உலகெங்கிலும் வாழும் T N T V பொலிட் மற்றும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இந்திய தேர்தல் ஆணையம் என்பது ஒரு தன்னாட்சி பெற்ற தன்னாட்சி அதிகாரமிக்க ஒரு ஆணையமாக இருந்தது. டி என் சேஷன் காலத்தில் தான் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு ஆற்றல்கள்லாம் இருக்கா, இவ்வளவு அதிகாரங்கள் இருக்கா அப்படின்னு தெரிய வந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு தன்னாட்சி பெற்ற அதிகாரம் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய பத்தாண்டு கால ஆட்சிக்கு பிறகு இன்று எப்படி ஆகியிருக்கிறதுன்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இந்திய பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையம் அப்படின்னு பெயர் மாற்றம் செய்ய வேண்டிய அளவிற்கு மாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். நம்ம தமிழ்நாட்டுக்குள் பாரதிய ஜனதா கட்சி காலூன்ற முடியாமல் இருக்கிறது. குறிப்பாக இந்திய தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அதற்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய இந்த இந்திய அளவிலான எந்த கட்சியுமே தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை அமைக்க முடியாத அளவிற்கு திமுக, அதிமுக மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள பிற கட்சிகள் எல்லாம் ஒரு அணைக்கட்டாக நின்று கொண்டிருக்கின்றன என்பதுதான் இந்த இந்திய தேசிய கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அவர்களுக்கான மனக்குறை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக முன்பாக ராகுல் காந்தி கூட நாடாளுமன்றத்தில் பேசும் பொழுது, நீங்கள் தமிழ்நாட்டில் உங்கள் ஜென்மத்திற்கும் உங்களால் ஆள முடியாது, தமிழ்நாடு மட்டுமல்ல நீங்கள் இந்தியாவுடைய எந்த மாநிலத்தையும் நீங்கள் அவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் ஆள முடியாது, நீங்கள் நினைப்பதை போல ஒற்றையாக வந்து பேராசை பேர் பேரரசை போலெல்லாம் ஆள முடியாது என்று ராகுல் காந்தியே நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தார். காங்கிரஸ் கட்சிக்கே இப்படி ஒரு ஞானோதயம், இந்தியா என்பது தனித்தனி மொழிவழி தேசிய இனங்களை கொண்ட ஒரு நாடு, முப்பதுக்கும் மேற்பட்ட தேசிய இனங்களை கொண்ட தனித்தனி மாநிலங்களை கொண்ட தனித்தனி நாடுகள் போன்ற போல போல இருக்கக்கூடிய தேசிய இனவழி நாடாக இருக்கக்கூடியது. இது நீங்கள் வந்து ஓர ஒரு ஒரே நாடு, ஒரே கட்சி, ஒரே ஆட்சி என்றெல்லாம் இந்த கொடுங்கோல் ஆட்சி, சர்வாதிகார ஆட்சி செய்ய முடியாது என்கிற இந்த இந்த ஞானோதயமே காங்கிரஸ் கட்சிக்கே இப்பொழுதுதான் வந்திருக்கிறது. ஆனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படி இல்லை. இரண்டு முறை வெற்றி பெற்று விட்டார், பெற்று ஆட்சி அமைத்த ஆகிவிட்டது. அடுத்தது மூன்றாவது முறையும் பதினைந்தாவது ஆண்டுகளையும் நோக்கி உற்சாகத்தோடு நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று பாரதிய ஜனதா கட்சி சூளுரைத்துக் கொண்டு இறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இன்று பாரதிய ஜனதா கட்சி அப்படி ஒரு மீண்டும் அறுதி பெரும்பான்மையை பெறுமேயானால் இனி அந்த கட்சி வைப்பதுதான் சட்டம் என்று என்பதே ஆகிவிடும். ஏற்கனவே அப்படிதான். ஏன்னா காரணம் என்னன்னா, பெரும்பான்மையாக அவர்கள் வந்து நாடாளுமன்றங்களின் இரு அவைகளிலுமே பெரும்பான்மையை கொண்டிருக்கக்கூடிய அல்லது பெரும்பான்மை அளவிற்கு அவர்கள் வாக்குகளை பெறக்கூடிய அளவில் மக்களவையிலும் இருக்கிறார்கள், மாநிலங்களவையிலும் இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. எனவே மீண்டும் ஒரு நிலை வரும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த முடிவுகளையும் எந்த எதிர்க்கட்சியாலும் கேள்வியே கேட்க முடியாது. ஏற்கனவே இந்திய அளவில் கடந்த பத்தாண்டுகளாக இடதுசாரிகளுடைய குரல் என்ன ஆனதுனே தெரியல. எதற்கெடுத்தாலும் வந்து பாரத் பந்த் என்பார்கள், தொழிலாளர் பிரச்சனையாகட்டும், விலைவாசி உயர்வு பிரச்சனையாகட்டும், லாரியினுடைய கட்டண உயர்வாகட்டும், எல்லாவற்றுக்குமே இந்திய அளவிலான கடையடைப்பிய கடையடைப்பை வந்து அடிக்கடி நடத்தி போராட்டத்தின் மூலமாக சாதிக்கக்கூடிய இடதுசாரிகள் கடந்த பத்து ஆண்டுகளில் இந்திய அளவிலான எந்த போராட்டத்தையுமே நடத்தலைன்னு பார்க்கிறோம். அதிகபட்சமாக அவர்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து பத்திரிகையாளர்களையாவது பிரஸ் மீட்டாவது சந்திச்சாங்கன்னா கிடையாது. ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டி ராஜா, சீதாராம் யெச்சூரி போன்றவங்கெல்லாம் அடிக்கடி பத்திரிகையாளர்களை சந்திப்பாங்க, நாட்டினுடைய நிலவரங்களை பற்றியெல்லாம் பேசுவாங்க. கடந்த பத்தாண்டுகளில் எத்தனை முறை இந்த இடதுசாரிகளுடைய இந்திய அளவிலான தலைவர்கள் பத்திரிகையாளர் சந்திச்சாங்கன்னு வந்து பார்த்தா ஏமாற்றமே மிஞ்சுகிறது. இப்படிப்பட்ட நிலையில வந்து தமிழ்நாட்டுக்குள் எப்படியாவது காலூன்றி விட வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய அத்தனை அஸ்திரங்களையும் கைகளில் எடுத்திருக்கிறது. இந்தியா அளவிலேயே அதனுடைய மிக முக்கியமான அஸ்திரங்களாக ஏவல் துறையாக இருக்கக்கூடியவை மூன்று. ஐடி என்று சொல்லக்கூடிய இன்கம் டேக்ஸ், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை இடி, அதற்கு பிறகு தற்பொழுது என்ஐஏவும் அந்த வரிசையில் சேர்ந்திருக்கிறது. இப்படி இதற்கு எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நிறுவனங்களுக்கெல்லாம் இடி ரெய்டு போனதோ அவர்களிடமிருந்தெல்லாம் தேர்தல் பத்திரத்திற்கு பணம் வாங்கி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்ற போது இவைகளையெல்லாம் இவர்கள் ஏவல் துறைகளாகத்தான் பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இதற்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எப்படியாவது பாஜக வந்து கால் ஊன்றி விட வேண்டும் என்பதற்காக ஏற்கனவே ஊழல் புகார்களில் சிக்கியுள்ள திமுகவை செந்தில் பாலாஜி போன்றவர்கள் எல்லாம் சிறையில் அடைத்துக் கொண்டு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் விசாரணை என்கிற பெயரில் அடைத்து வைத்துக் கொண்டு திமுகவினுடைய குடுமையை தங்கள் கைகளில் பிடித்து கொண்டு திமுகவை ஆட்டி படைக்கிறது. அதிமுக வந்து ஏற்கனவே அதை வந்து தற்பொழுது தனிமைப்படுத்தப்பட்டு அதனுடைய பிற கட்சிகளை எல்லாம் தங்கள் பக்கம் சேர்த்து, குறிப்பாக பாமகவை எல்லாம் தங்கள் பக்கம் சேர்த்து டிடிவி தினகரன் டிடிவி தினகரன் அதிமுக போக மாட்டார்னு வச்சுக்கலாம், இருந்தாலும் கூட ஏசி சண்முகம், ஐஜேகே போன்ற எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இந்த சிறு சிறு கட்சிகளை எல்லாம் தங்கள் பக்கம் சேர்த்து ஒரு பெரிய கூட்டணி போல ஒரு பிம்பத்தை கட்டமைத்து மீண்டும் மீண்டும் பிரதமர் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து ரோட் ஷோ என்று சொல்லக்கூடிய சாலை காட்சிகளை எல்லாம் அவர்கள் நடத்தி தற்பொழுது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு வலிமையான கூட்டணியை தாங்கள் அமைத்து விட்டதாக அவர்கள் வந்து ஒரு புதிய ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. ஸோ இதுலேருந்து அது மட்டும் இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்படி ஒன்று இடி ரெய்டு அல்லது இன்கம் டேக்ஸ் ரெய்டு அல்லது என்ஐஏ இதன் மூலமாக எப்படியாவது தமிழ்நாட்டினுடைய கட்சிகளை எல்லாம் பணிய வைத்து விட வேண்டும் என்பதில் ஒரு அகோர தாண்டவம் ஆடி இருக்க ஆடிக்கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்பது நம்ம கண்கூடாக தெரிகிறது. அந்த அடிப்படையில் வந்து தற்பொழுது எந்த கட்சியோடும் கூட்டணி இல்லை என்று தொடர்ந்து தேர்தல்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்னத்தை பறித்து வந்து இந்த வேலையை செய்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி என்பது நம்ம பகிரங்கமாகவே சொல்லலாம். என்ன காரணம்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா, மிக முக்கியமாக இந்த காணொலியில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த விண்ணப்பித்த நாளிலேயே, விண்ணப்பித்த காலையில் பத்து மணிக்கே ஒருத்தருக்கு வந்து பத்து பத்து மணிக்கு அலுவலகம் திறந்த உடனே பத்து ஐந்துக்கே போ போன வீராரெட்டி என்ற கர்நாடகாவை சேர்ந்த ஒருத்தருக்கு வந்து விவசாய சின்னத்தை அள்ளி கொடுத்து விடுகிறது தேர்தல் ஆணையம். அந்த வீராரெட்டி ஏற்கனவே அவர் கடந்த தேர்தல் போட்டியிட்ட அந்த கேஸ் சிலிண்டர் சின்னத்தை ஒரு வாரம் கழிச்சு கொடுக்குறாங்க. ஸோ அவர் போட்டியிட்ட அந்த சின்னத்தையே ஒரு வாரம் கழித்து தேர்தல் ஆணையம் கொடுக்கிறது. அவர் போட்டியே இடாத கரும்பு சின்னத்தை உடனடியாக, கரும்பு விவசாய சின்னத்தை உடனடியாக அவர் கொடுத்து பன்னிரெண்டு மாநிலங்களுக்கு கொடுத்துட்றாங்க, தமிழ்நாடு உட்பட. தமிழ்நாடுக்கு மட்டும் செஞ்சால் உடனே வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக கூட ஒரு பதினோரு மாநிலங்களை சேர்த்து காசா பணமாக போட வேண்டியதானே போட்டு அந்த சின்னத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. இது எல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவர் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வீராரெட்டியும் அவருடைய தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய ஒரே ஒரு குருக்கள் அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் விவசாயிகள் மீது ப கடுமை பற்றுதல் கொண்டவங்க, விவசாயத்துக்காக நாங்கள் வந்து வாழ்நாளெல்லாம் பாடுபட்டு இருக்கிறோங்கிற மாதிரி டயலாக் விட்டார். சரி, அப்படின்னா நீங்கள் ஏன் ஏன் கர்நாடகாவில் வந்து கேஸ் சிலிண்டர் சின்னையும் ஆந்திராவில் வந்து கேஸ் ஸ்டவ் சின்னத்தையும் வாங்கணும்? விவசாயிகள் மீது பற்று கொண்டு வந்தால் கர்நாடக விவசாயிகள் மீது பற்றுதல் இல்லையா இந்த வீராரெட்டிக்கும் இந்த பாரதிய பிரஜா ஐக்கிய கட்சிக்கும்? அதே போல் ஆந்திரா விவசாயிகள் மீது இவர்களுக்கு அக்கறை இல்லையா? ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் மட்டும் கேஸ் சிலிண்டரும் கேஸ் ஸ்டவ் வாங்கிட்டு மீதமுள்ள எல்லா இடங்களுக்கும் கரும்பு விவசாய சின்னத்தை இவர் பெற்றிருக்கிறார் என்றால் இதிலிருந்தே தெரிகிறது இதனுடைய உள்ளடி வேலையில் தேர்தல் ஆணையத்தை பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கட்சி அலுவலகம் போல செயல்படுத்தி இந்த வேலையை செய்திருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி வேறு ஒரு சின்னத்தை வந்து எடுக்க நினைக்கும் பொழுது அந்த சின்னத்தை வேறு கட்சி கொடுத்துட்றாங்க. இப்படிப்பட்ட நிலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னா தற்பொழுது நீதிமன்றத்திற்கு போயிருக்காங்க நாம் தமிழர் கட்சி. நாட்கள் மிகவும் குறைவாக இருக்கின்றன. விடுமுறை நாள் வேறு வருகிறது. இருபத்தி ஏழாம் தேதியோடு வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறுகிறது. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில ஒரு கடினமான நெருக்கடிக்கு வந்து நாம் தமிழர் கட்சி ஆளாகி இருக்கிறது. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில வந்து கூட்டணியில் இணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி, அதே போல டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், இவர்களுக்கு எந்த விதமான தங்குதடையும் இல்லாமல் அவருக்கு மாம்பழம் சின்னமும் இவருக்கு குக்கர் சின்னமும் வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டு கட்சிகளுமே நாம் தமிழர் கட்சியை போல பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தானே தவிர அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இல்லை. அவர்களுக்கு மட்டும் அந்த சின்னத்தை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதாவது வந்து இந்த சின்னத்தை வந்து வேற யாருமே வீராரெட்டி போல வந்து எந்த ரெட்டியும் வந்து குக்கர் சின்னத்தையோ மாம்பழ சின்னத்தையோ வாங்காமல் இருந்திருக்காங்க, அவர்களுக்கு கொடுக்காம இருந்திருக்காங்க தேர்தல் ஆணையம் என்பதிலிருந்து நாம் இந்த தேர்தல் ஆணையமும் பாரதிய ஜனதா கட்சியும் எப்படி ஒரே அலுவலகமாக செயல்படுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வந்தவுடனே பாமகவுக்கு வந்து மாம்பழம் கொடுக்கப்படுது, டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னம் அளிக்கப்படுகிறது எனும் பொழுது முழுக்க முழுக்க இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏவல் துறையாக இருக்கக்கூடிய ஐடி டிபார்ட்மெண்ட், அடுத்தது இடி டிபார்ட்மெண்ட், அடுத்தது என்ஐஏ, அதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் என்கிற நான்கு துறையும் வந்துருச்சு. ஆக இந்தியாவில் உள்ள எல்லா அரசு துறைகளுமே தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளை அலுவலகங்கள் போல செயல்படுகிற படுகின்றன என்பதற்கு இதைவிட வேறு எடுத்துக்காட்டு உதாரணம் தேவையில்லை. எனவே பாரதிய ஜனதா கட்சி தற்பொழுது அகோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. மீண்டும் பதினா மூன்றாவது முறையாகவும் அது ஆட்சியை பிடிக்குமேயானால் அது முழுக்க முழுக்க ஒரு தன்னாட்சி பெற்ற சுய அதிகாரம் பெற்ற மன்னராட்சி போல அவர்கள் செயல்படுவார்கள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏதோ வந்து இது நாம் தமிழர் கட்சிக்கும் சீமான் அவர்களுக்குமான அவர்கள் மீதான தாக்குதல் என்று தமிழர்கள் எண்ணினால் தமிழர்களைப் போல முட்டாள்கள் உலகத்தில் இல்லைன்னு நான் வெளிப்படையாகவே சொல்லுவேன். இது சீமான் மீதோ நாம் தமிழர் கட்சி மீதோ நடத்தப்பட்ட தாக்குதல் அல்ல, அவர்களுக்கு எதிரான சதி அல்ல, ஒட்டுமொத்தமான தமிழ் சமூகத்திற்குமான சதி, ஒட்டுமொத்தமான தமிழ் இன இனத்திற்கும் எதிரான இந்த செயல்பாட்டை வடவர்கள், குறிப்பாக நரேந்திர மோடி வகை வகையறாக்கள், குஜராத்தைச் சேர்ந்த நரேந்திர மோடி வகையறாக்கள் தற்பொழுது இந்திய அரசியலை வைத்துக்கொண்டு, இந்திய தேசிய அரசியலை வைத்துக்கொண்டு, மதவாத அரசியலை வைத்துக்கொண்டு அகோர தாண்டவம் ஆடுகிறார்கள். தமிழ் இனத்தின் மீதான இந்த மிகப்பெரிய தாக்குதலாகத்தான் இதை பார்க்க வேண்டும். ஏன்னா திராவிடத்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவர்கள் எப்பொழுது ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக்கொள்ள கடவுள் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக்கொள்ள கடவுள் இருக்குன்னா கடவுளை தூக்கி தலையில் வச்சுட்டு ஊர் ஊராக குதிச்சு குதிச்சு ஓடுவாங்க. எங்கள் கட்சியில் பூரா வந்து இந்துக்கள் தான்பாங்க. ஆனால் வேறு மற்ற எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சங்கிகள், பார்ப்பன கைக்கூலிகள், ஊரில் போகிற வரவங்களாம் சொல்லுவாங்க. இப்படி அது எப்படி வேண்டுமானாலும் நிறம் மாறக்கூடிய ஒரு பச்சுவந்தி வகையறாக்கள் திராவிடர்கள் என்பதால் அவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் சமரசம் இல்லாமல் களத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி, அதே போல் தமிழ் தேசியத்தை முன்னிலை முன்னிலைப்படுத்தக்கூடிய தமிழர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை இந்திய தேசியமும் அது திராவிட உடைய இவர்களுடைய ஒத்துழைப்போடு நடத்தி வருகிறது. எனவே நாம் தமிழர் கட்சி மீதான இந்த தாக்குதல், சீமான் மீதான இந்த நெருக்கடி ஆகியவை தமிழ் தேசியத்தின் மீதான நெருக்கடி, தமிழர்கள் மீதான நெருக்கடி, தமிழ் மீதான நெருக்கடி, தமிழ்நாட்டின் மீதான நெருக்கடி, அதாவது இவையெல்லாம் இந்த நெருக்கடியை கொடுப்பதெல்லாம் இந்திய தேசியமும் திராவிடமும், அதே போல தமிழ் தேசியத்திற்கு எதிரான தெலுங்கு தேசம், தெலுங்கு தேசியவாதிகளும் அனைவரும் இணைந்துதான் இந்த பெரும் தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். இதை எளிதாக கடந்து செல்ல முடியாது, கடந்து செல்லவும் கூடாது. தமிழர்கள் மீண்டும் ஒரு இனப்படுகொலையை ஏற்கனவே படிப்படியாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த இந்திய தேசியத்தினுடைய அகோர முகம் நேரடியாக வந்து வெளிப்பட்டிருக்கிறது, நேரடியாக தமிழ் தேசியத்தின் மீது தாக்குதலை தொடுத்திருக்கிறது என்பதைத்தான் மனதில் கொள்ள வேண்டும். இதை உணர்ந்து தமிழர்கள் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியின் பக்கமும் சீமான் பக்கமும் நிற்க வேண்டியது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.